உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி வரை மே மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு குழப்பமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப சிரமம், செய்யலாமா வேண்டாமா. அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி கோவப்பட்டே ரொம்ப கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி கொஞ்சம் சமாளிச்சுப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரம் சிறப்பாக இல்லை. புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய சில குணாதிசயங்கள் உண்டு. ஸோ அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது மே மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மே மாதத்தில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கிரக அமைப்புகளை வைத்து இந்த இந்த ராசியில் இந்த கட்டம் இருந்தால் இந்த ராசிக்கு இப்படி இருந்தால் இப்படி இப்படி நல்லா இருக்கும், இந்த கிரக பார்வைகள் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல இந்த கிரகங்கள் உச்சமாக இருந்தால் இப்படி இருக்கும், நாலு கிரக சேர்க்கை ஒன்றா இருக்கும், ரெண்டு கிரக சேர்க்கை இருந்தால் எப்படி இருக்கும்னா பொதுவான பலன்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லும்பொழுது மே மாதத்துலேருந்து தான் நீங்கள் கவனமாகவே இருக்கணும். இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, இனிமேல் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றது தான் முக்கியம். என்ன தேவையில்லாத வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, வண்டி பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, ரெண்டாவது ஏதாவது ஒரு பொருள் நம்மளை கைவிட்டு போகிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் இருக்கிறது, சரியான நேரத்தில் டியூ கட்டாமல் இருக்கிறது, சரியான நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஜன்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் May, June, July, August, September, October மாதம் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்குது. எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியல, ஆனால் சமாளித்து தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. அந்த அளவுக்கு மிதுன ராசி அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். சில பேருக்கு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பெரியோர்கள் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்படி சேர்த்து இருந்தால் கூட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் திரும்ப அதே மாதிரி தான் சண்டை வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, இல்லைன்னா தூக்கி அடிக்கப்படுவீர்கள். வேறு வேறு ஏதாவது ஒரு ஊர், வேறு ஏதாவது இடம் இடம் மாறி, ஒரு சில பேர் ஒரே கம்பெனியில் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ திடீர்னு நான் கம்பெனி மாறுன்னு சொல்லி ஒரு மாற்றமாகி அந்த மாற்றத்தில் ஒரு ஆறு மாதம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அது சரியாக வரக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. பணங்காசு விஷயத்துலலாம் கவனமாக இருங்க, பொருள் விஷயத்தில் கவனமாக இருங்க.
கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. எப்படி கொடுக்கலாம், எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத சமயோஜிதமாக யோசித்து செய்தால் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாத ஜாதகத்தில் விபத்து சம்மந்தப்பட்டது இருக்குது. ஸோ விபத்து வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. எவ்வளோ கவனமாக போகிறீங்களோ நல்லது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராஃபிக் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு காரில் போகிறவங்களா இருந்தாலும் பயந்து பயந்து தான் போகிறாங்க. எங்கே டூ வீலர்காரங்க வந்து டூ வீலரில் போகிறவங்க அதை விட பயப்படுறாங்க. முன்னாடி முன்னாடி போய் ரொம்ப எவ்வளோ சிரமங்களை அனுபவிக்கிறோன்னு அன்றாடம் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. அதே போல் தனியார் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் போதிய அளவு கவனம் பத்தலை. இந்த இந்த இப்போ பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து சில நேரத்தில் வந்து அலட்சிய போக்கு உங்ககிட்ட தென்பட்டுன்னு இருக்குது. எதனால் அதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப அலட்சியமாக இருக்கீங்க சில விஷயத்தில். அதெல்லாம் வேண்டாம். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தானே தெரியும், நம்ம தானே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க. நம்மளை விட்டால் அவனுக்கு வேறு யார் இருக்கா, நம்ம நம்மக்கிட்ட தானே வந்து விழணும், நம்ம காலில் தானே வந்து விழணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், யார் வேணாலும் உங்கள் இடத்துக்கு வரலாம். ஸோ கவனமாக இருந்து வேலையை பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தனியார் உத்தியோகம், அதே போல் இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனத்தோடு வேலை செய்யுங்க. ஏன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களாலே உங்களுக்கு கெட்ட பேர் வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது முக்கியமாக ஆர்டிஓ சம்மந்தப்பட்டது. அதே போல் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களாலே உங்களுக்கு பெரும் பெரும் ஆபத்து வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பெண்கள் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அலைச்சல் திருச்சல் பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தமான சில பிரச்சனைகள் வரும். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, அஜீரண கோளாறு. இப்போ இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தே ஒரு அதாவது இந்த மே மாதத்தில் தேவையில்லாமல் சில வாந்தி மயக்கம், ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு வாந்தி மயக்கம் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது சில பெண்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சகோதர சகோதரி வழிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வீட்டில் சகோதரன் சகோதரிகள் வீட்டில் இருக்கீங்க, கூட பிறந்திருக்கீங்க, உற்றார் சொல்கிறோம் இல்லையா, கூட பிறந்தவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, கொஞ்சம் கவனமாக ஒத்துமையாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறதுலலாம் பண்ணுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு சக்ஸஸ் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானித்து செய்கிறது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகப்படி கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதத்தில் அடுத்ததாக வரக்கூடிய முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தேதி, அதிர்ஷ்டமான சில நாட்கள் அப்படின்னு இருக்குது. ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமையும். பதினாலாம் தேதி உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான தேதியாக அமையும். அதே போல் இருபத்தி ஒன்று உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக அமையும். அதே போல் இருபத்தி மூணும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதியாக அமையும். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதியாக அமையும். அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, உங்களுக்கு எப்பயாவது நேரம் கிடைக்கும்போது சோளிங்கர் போயிட்டு வாங்க. சோளிங்கர் டைம் கிடைக்கும்போது போயிட்டு வந்தீங்கன்னா முதல் விஷயம் சோளிங்கர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், நேரம் கிடைக்கும்போது திருவள்ளுவர்கிட்ட இருக்கக்கூடிய வீர ராகவ பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாள் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நல்ல மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மனசு இன்னும் பக்குவப்படலை, மனசு அலப்பாஞ்சுன்னு இருக்குது. மூணு குணம் முப்பத்தெட்டு யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்குது, மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று இருக்குது. ரொம்ப குழப்பங்களும் பிரச்சனைகளும் தலை தூக்கி இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானித்து செய்யுங்க, அவசரம் இல்லாமல் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்கள் ஜாதகப்படி நீங்கள் நிறையா உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். நிதானம் தேவை. சரிங்களா? சுபம்.